எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் அவங்க ஃப்ரீ டைமில் எனக்கு கால் பண்ணி பேசுவாங்க. அவங்க ஒர்க்கிங் உமன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க யூடியூப் சேனல் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது வினிதா, வீட்டையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு ஃப்ரீ டைமில் யூடியூபையும் ரன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க, டிகிரி முடித்ததுக்கு வெளியில் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக பசங்க வளர்ந்ததுக்கப்புறமா ஏதாச்சும் ஒரு வேலைக்கு நான் போயிடுவேன், அது வரைக்கும் தான் இந்த யூடியூபை ரன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் அவங்ககிட்ட. எப்போவுமே இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தாங்க தெரியும். வெளியில் வேலைக்கு போகிறவங்களுக்கு பார்க்கும்போது வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபை பார்த்தா ஆசையாக இருக்கும், சரி நம்மளும் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்குன்னு. வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் பெண்களுக்கு வேலைக்கு போகிற பெண்களை பார்த்தா ரொம்ப ஆசையாக இருக்கும், எவ்வளோ கெத்தாக மாடர்னாக இருக்காங்க, அவங்களுக்கு தேவையானதை அவங்களே சம்பாரித்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னு தோணும். எப்படி இருந்தாலுமே இந்த காலத்தில் பெண்கள் சுயமாக ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபாய்னாலுமே சம்பாதிக்கணுங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்களை விட வேலைக்கு போகிற பெண்களுக்கு அவங்க இருக்கிற இடத்துல மரியாதை அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறாங்கல்ல.